இல்ல, அவர் எல்லாத்தையும் சந்திச்சிருக்கலாமே, ஏன் ஓடி ஒளியணும்?
வெல், ஓடி ஒளிஞ்சது என்னுடைய பார்வையில் அவர் தவறு அப்படின்னு ஒரு வியூவில் நான் சொல்லுவேன் ஃபெலிக்ஸ். இன்னொரு வியூவில் என்னன்னா, அவர் மாட்டி இருப்பார்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு போலீஸு என்ன பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிடைச்ச உடனே போட்டு மொத்து மொத்துன்னு மொத்திடுவாங்க. அப்புறம் பாதி அந்த ஆக்சிடென்ட் ஆன வண்டி மாதிரி அப்படியே கொண்டு கோர்ட்டில் கொண்டு சப்மிட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். சாதாரண வாழ்க்கையில் போலீஸில் ஒருத்தன் மாட்டினாம்னா தொலைஞ்சான், ட்ரீட்மெண்ட் இல்லை.
இல்ல, இப்ப தேவன் காப்பாத்த மாட்டாரா?
நான் அதை சொல்ல வரேன். இயேசுநாதர் நான் கேட்குறேன், இப்போ தேவன் காப்பாற்ற மாட்டாருன்னா இயேசுநாதரே கொன்னுட்டாங்களே, அப்புறம் இவர் என்ன பண்ணுறாங்க? நான் காப்பாற்றுதல்ங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, பேசுனதே யாரும் காப்பாத்தலங்கிறீங்களா?
இல்லை, இயேசுநாதர் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்னு ஒரு வார்த்தை அங்கே இயேசுநாதரே சொல்றாரு இல்லையா? என்ன கைவிட்டது அப்படின்னா, அந்த கைவிட்டீர்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, இவர் மரணத்தை பார்த்து பயந்துட்டாரு, இல்லை மறிக்க விரும்பவில்லை, அதல்ல. அவர் வேற ஒரு மரணத்தை பற்றி பேசுறாரு. மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு அப்படின்றத மத்தேயு 26ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். என்ன துக்கம்னா, கடவுளுக்கும் தனக்கும், இறைவனுக்கும் இயேசுவுக்கும் இடைப்பட்ட உறவு துண்டிக்கப்பட போகிறதுங்கிறத இயேசு கண்டுபிடிக்கிறார். ஏன்னா மொத்த உலகத்தினுடைய பாவத்தையும் இயேசுவின் மீது இறைவன் சுமத்த போகிறார். அவர் அவருடைய குமாரன். அப்ப சுமத்தும் போது இந்த பாவத்தை பார்க்க மாட்டாத, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன், பாவத்தை அவர் பார்க்க முடியாது, அவ்வளவு தூரத்துக்கு தூய்மையாளன். அப்ப அவரை விட்டு மறைகிறார். இயேசுவை விட்டு மறையக்கூடிய சூழ்நிலை வரும்போது தான் இயேசு சொல்றாரு, நீங்க என்னை விட்டு போகாதீங்க. அவ என்னை விட்டு நீங்க பிரியக்கூடிய அந்த சூழ்நிலையை தான் மரணத்துக்கு ஏதுவான துக்கம்னு நான் நினைக்கிறேன். அல்லாம இயேசுநாதரை வந்து கொல்ல கொண்டு போறாங்க, அதனால அவர் பயந்துட்டாரு அப்படின்னா, ஏங்க மரண பயத்திலிருந்து என்னை விடுவிக்க வந்தவர் எப்படி மரண பயம் உள்ளவராக இருக்க முடியும்? அப்போ இயேசு கிறிஸ்து வந்து என்னை ஏன் கைவிட்டீர்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படின்னு எனக்கு மற்ற தியாலஜியன்ஸை பற்றி தெரியாது. நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அவர் மரணத்தை பார்த்து பயப்படலை. ஏன்னா மார்க்கு 9ஆம் அதிகாரத்துடைய 31, மார்க்கு 8:31, யோவான் 10ஆம் அதிகாரத்துடைய 17, 18லாம் வாசித்து பார்க்கும்போது அவர் மரணத்தை பார்த்து பயப்பட்ட மாதிரி தெரியல. அவர் அதுக்குன்னே வந்தார். அவர் உயிரோட எழும்ப போறாருங்கிறது எல்லாம் அவர் கமெண்ட், கிரிக்கெட் கமெண்ட் மாதிரி சொல்றாரு.
சரிங்க சார், ஜான் ஜெபராஜ் ஏன் பயந்துட்டாரு?
அதுதான் கிரைஸ்டுக்கும் ஜான் ஜெபராஜுக்குள்ள வித்தியாசம். கிரைஸ்டுக்கும் ஜான் ஜெபராஜுக்குள்ள வித்தியாசம் அதுதான்.
கிரைஸ்ட தான் பேசுறாரு இவரு.
இல்ல இல்ல, கிரைஸ்ட பார்த்து பேசினாலும் என்ன
இப்ப ஜான் ஜெபராஜை ஆதரிக்கிறவர்கள் எல்லாரும் வந்து எந்த வழியில இருக்காங்க இப்ப?
ஐயா, கிரைஸ்டுக்காக உயிர் இல்ல, ஜான் ஜெபராஜை பிளைண்டா ஆதரிக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்றாங்கன்னா that is wrong. Probability, அது ஒரு ப்ராபபிலிட்டியா வேணா வச்சுக்கோங்க. அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருங்கிறது ஒரு ப்ராபபிலிட்டியா வச்சுக்கோங்க, தவிர உறுதியா நம்ம சொல்ல முடியாதுல்ல.